Student,
Good evening, teacher.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து போர்டில் வந்து வார்த்தைகள் எழுதியிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு என்ன வார்த்தை எழுதியிருக்கேன்ட்டு?
Yes, teacher.
இப்போது அந்த வார்த்தைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்?
பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும்.
நீங்கள் அதை வந்து ஒரு வாக்கியமாக மாற்றி சொல்லணும், சரியா?
Yes, teacher.
ஆ, Srimathi எழுந்திருச்சு போ.
மான் மான் காட்டில் குதித்தன.
ம் அடுத்து.
மீன் நீரில் மே மிதந்தன. திராட்சை எனக்கு மிகவும் பிடிக்கும். குயில் கூவும் விசிறி சிகப்பு நிறத்தில் இருந்தன.
ம் வெரி குட். அடுத்தது கிளாப் பண்ணுங்கடா.
எங்களது வீடு அருகில் உள்ளது. பாடம் படிக்க மிகவும் பிடிக்கும். பள்ளிக்கூடம் போக எனக்கு மிகவும் பிடிக்கும். சிவப்பு சிவப்பு வண்ணம் உடை மிகவும் எனக்கு பிடிக்கும்.
Very good.
பாடம் படிக்க பிடிக்கும்.
புத்தகம் தானே இருக்கு.
புத்தகம் படிக்க பிடிக்கும்.
ம் வெரி குட்.
ஆடு கற்றும் பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆப்பிள் சிவப்பு நிறம் உள்ளது. பள்ளியில் விடுமுறை விட்டால் காட்டுக்கு போவேன். வேலை செய்ய எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ம் அடுத்தது வெரி குட்.
தூரத்தில் எங்கோ சிங்கம் முரளும் சத்தம் கேட்டது.
ம்
தம்பி மிகவும் பிடிக்கும்.
ஆ
இரண்டு ரூபாய் வைத்திருந்தேன்.
ஆ
பென்சில் வைத்திருந்தேன்.
ம்
மயில் அழகாக இருந்தது.
ம் வெரி குட். கிளாப் பண்ணுங்க. சூப்பராக சொன்னீங்க.